நீலகிரி படுகா மக்களின் சிறப்பம்சங்கள். நீலகிரி படுகா மக்கள் இயற்கை, சமூகம் மற்றும் பாரம்பரியம் ஆகியவற்றில் வலுவான தொடர்பை பிரதிபலிக்கும் தனித்துவமான குணங்களை கொண்ட வளமான கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டுள்ளனர். அவர்களின் கலாச்சாரத்தின் சில முக்கிய சிறப்பம்சங்கள் இங்கே. இயற்கையுடன் ஆழமான தொடர்பு. பாதுகாக்கள் சுற்றுச்சூழலின் மீது ஆழ்ந்த மரியாதை கொண்டவர்கள் மற்றும் இயற்கையுடன் இணக்கமாக வாழ்வதை நம்புகிறார்கள். அவர்களின் பாரம்பரிய திருவிழாக்கள் மற்றும் சடங்குகள் பெரும்பாலும் இயற்கையை மதிக்கின்றன, அதாவது அறுவடை, மழை மற்றும் இயற்கை கூறுகளை கொண்டாடுவது போன்றவை. சமூகம் சார்ந்த வாழ்க்கை முறை, சமூக பிணைப்பு மற்றும் பரஸ்பர ஆதரவு ஆகியவற்றில் வலுவான முக்கியத்துவத்துடன் படுகா சமூகம் இறுக்கமாக பிணைக்கப்பட்டுள்ளது. சமூக ஒற்றுமை மற்றும் கூட்டுப் பொறுப்பு ஆகியவை முக்கிய அம்சங்களாக இருக்கும் ஹட்டி அமைப்பை அவர்கள் பராமரிக்கின்றனர். இளைய தலைமுறையினரை வழிநடத்துவதில் பெரியவர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள், மேலும் பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வலுவான உணர்வு உள்ளது. கலாச்சார மரபுகள் மற்றும் திருவிழாக்கள். ஹெத்தாய் ஹப்பா என்பது சமூகத்தின் மூதாதையர் தெய்வமான ஹெத்தாயின் நினைவாக கொண்டாடப்படும் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். கம்பாட்டம், பாரம்பரிய படுகா நடனம், திருவிழாக்கள் மற்றும் சமூக நிகழ்வுகளின் போது அவர்களின் மகிழ்ச்சியையும் ஒற்றுமையும் பிரதிபலிக்குது. எளிமை மற்றும் ஒழுக்கம். பாதுகாக்கள் வாழ்வில் எளிமையை மதிக்கிறார்கள் மற்றும் ஒழுக்கம், அடக்கம் மற்றும் கடின உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அவர்களின் பாரம்பரிய உடையானது அவர்களின் எளிமையான மற்றும் நேர்த்தியான வாழ்க்கை முறையை பிரதிபலிக்குது, பெரும்பாலும் தூய்மை மற்றும் எளிமையை குறிக்கும் வெள்ளை ஆடைகளை கொண்டுள்ளது. பெரியவர்களுக்கு மரியாதை மற்றும் பாரம்பரியம். முதியவர்கள் ஆழமாக மதிக்கப்படுபவர்கள் மற்றும் சமூகத்தின் முடிவுகளிலும் கலாச்சார விழுமியங்களை பாதுகாப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். திருமணம், இறப்பு மற்றும் பிற வாழ்க்கை நிகழ்வுகள் தொடர்பான பாரம்பரிய பழக்க வழக்கங்கள் இன்னும் பரவலாக நடைமுறையில் உள்ளன, வலுவான அடையாளத்தை பராமரிக்கின்றன. இசை மற்றும் நடனம். இசை அவர்களின் கலாச்சாரத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். டோலு குனிதா நடனம் திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களில் பிரபலமாக உள்ளது. பாடல்கள் பெரும்பாலும் அவர்களின் வாழ்க்கை, இயல்பு மற்றும் சமூக விழுமியங்களை பிரதிபலிக்கின்றன. அவை தலைமுறைகளாக அனுப்பப்படுகின்றன. தன்னிறைவு மற்றும் விவசாயம். பாரம்பரியமாக படுகா மக்கள் தினை, உருளைக்கிழங்கு மற்றும் தேயிலை போன்ற பயிர்களை பயிரிட்டு விவசாயம் செய்து வந்தனர். இன்றும் பலர் விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவசாயத்தில் அவர்களின் தன்னிறைவு மற்றும் வலுவான பணி நெறிமுறை ஆகியவை முக்கிய கலாச்சார பண்புகளாகும்.
ஆன்மீகம் மற்றும் சடங்குகள். படுகா மக்கள் இயற்றம் அவர்களின் மூதாதைய தெய்வங்களை வழிபடுவது உட்பட ஆன்மீக நடைமுறைகளின் கலவையை பின்பற்றுகிறார்கள். சமூகம், பயிர் மற்றும் கால்நடைகளின் நல்வாழ்வை உறுதி செய்வதற்காக சடங்குகள் மற்றும் பிரார்த்தனை பெரும்பாலும் செய்யப்படுகின்றன. அமைதியான மற்றும் இணக்கமான வாழ்க்கை. அமைதியான இயல்புக்கு பெயர் பெற்ற பாதுகாக்கள் சமூகத்தில் நல்லிணக்கத்துக்காக பாடுபடுகிறார்கள் மற்றும் மோதல்களை தவிர்க்கிறார்கள். சமூக பெரியவர்களால் மேற்பார்வையிடப்படும் அவர்களின் சட்ட அமைப்பு நியாயமான மற்றும் மரியாதைக்குரிய விதத்தில் சர்ச்சைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்துகிறது. இந்த குணங்கள் நீலகிரி படுகா மக்களின் அடையாளத்தின் அடித்தளத்தை உருவாக்கின்றன மற்றும் பாரம்பரியம் மற்றும் இயற்கை இரண்டையும் மதிக்கும் அவர்களின் துடிப்பான, நெருக்கமான சமூகத்துக்கு பங்களிக்கின்றன.